நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோ காட்சிகள் பதிவான இடம் திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதிதான். மக்கள் கூடும் இடத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த முதியவரை வழிமறித்த மூன்று சிறுவர்கள் அவரை தாக்கி வழிப்பறி செய்துள்ளார்கள். போதையின் பாதையில் தமிழகம் சிக்கி கிடப்பதைதான் சிறார்களின் இந்த வழிப்பறி காட்சிகள் பொட்டில் அடித்தார் போல் சொல்கின்றன. பட்டப்பகலில் பலரும் பார்க்கும் வகையில் நடந்துள்ள இந்த சம்பவத்தை அங்கிருந்தவர்களோ அவ்வழியே சென்றவர்களோ தடுக்கவும் இல்லை, தட்டி கேட்கவும் இல்லை. இன்று முதியவருக்கு நடந்தது நாளை நமக்கும் நடக்கலாம். அரசும் காவல்துறையும் மட்டுமல்ல, நாமும் இதுபோன்ற தவறுகளை தட்டி கேட்கத் தொடங்குவோம். தமிழகம் போதையின் பிடியிலிருந்து தெளியட்டும், புதிய பாதை துலரட்டும். நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோ காட்சிகள் பதிவான இடம் திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதிதான். மக்கள் கூடும் இடத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த முதியவரை வழிமறித்த மூன்று சிறுவர்கள் அவரை தாக்கி வழிப்பறி செய்துள்ளார்கள். போதையின் பாதையில் தமிழகம் சிக்கி கிடப்பதைதான் சிறார்களின் இந்த வழிப்பறி காட்சிகள் பொட்டில் அடித்தார் போல் சொல்கின்றன. பட்டப்பகலில் பலரும் பார்க்கும் வகையில் நடந்துள்ள இந்த சம்பவத்தை அங்கிருந்தவர்களோ அவ்வழியே சென்றவர்களோ தடுக்கவும் இல்லை, தட்டி கேட்கவும் இல்லை. இன்று முதியவருக்கு நடந்தது நாளை நமக்கும் நடக்கலாம். அரசும் காவல்துறையும் மட்டுமல்ல, நாமும் இதுபோன்ற தவறுகளை தட்டி கேட்கத் தொடங்குவோம். தமிழகம் போதையின் பிடியிலிருந்து தெளியட்டும், புதிய பாதை துலரட்டும்.